Om Shanti. Good morning.
Om Shanti. ஆம், லண்டன் குடும்பத்தோட இருக்கிறது மகிழ்ச்சி. ஆஹ் மதுவனம் ஒரு அற்புதம். ஆஹ் நிறைய பேர் உங்களை மதுபன்லையும் சந்திச்சு, அதனால பாபா எங்களுக்கு நிறைய வீடு கொடுத்திருக்கிறார். எங்களுடைய முதலாவது வீடு பரம்தாமம். இந்த உலகத்துல எங்களுடைய முதலாவது வீடு மதுவனம். அதுக்கு பிறகு நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வருடம் நான் வந்து ச ரெண்டு செரிமனிகளுக்கு நிறைய போகல. போன வருடம் நிறைய சரண்ட செரிமனிகளுக்கு போயிருந்தேன் நான். பொதுவாகவே ஒரு சிஸ்டர் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்க இல்லையா, சரண்ட செரிமனி என்ன ஏதுன்ட்டு. சில இடங்கள்ல அவர்கள் எப்பயுமே சொல்வார்கள், ஒரு குமாரி வந்து தாயினுடைய வீட்டுக்கு வெளியால விட்டு இன்னொரு இடத்துக்கு வரைக்குள்ள இல்லையா, ஒரு வீடு அல்லது ரெண்டு வீடுண்டு. இங்க ஒரு குமாரி தன்னுடைய வீட்டை வரும் பொழுது இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள் இல்லையா. இறைவன் வந்து எங்களுக்கு நூற்றி இருபது நாடுகள்லையும் வீடு கொடுக்கிறார் இல்லையா. அதான் நடைமுறை கூட. நீங்க எங்க போனாலும் ஒரு சென்டர் இருக்கும், பாபாவுடைய வீடு இருக்கும், அது உங்களுடைய வீடும் கூட. இன்றைக்கு பாபா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறார், எல்லையற்ற விருப்பமின்மை பற்றி. பேஹத்கா வைராக்கியம், எல்லையற்ற விருப்பமின்மை, அதாவது வைராக்கியம், எல்லையற்ற வைராக்கியம் பற்றி பாபா பல தடவைகள்ல பல விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், கீதையில கொடுக்கப்பட்ட வேற விளக்கத்தை பாபா கொடுத்திருக்கிறார். கீதையில சொல்லப்பட்டிருக்குது, இறைவன் அர்ஜுனனுக்கு படிப்பிக்கிறார் என்றும் ஆத்மா பரமாத்மா பற்றி, ஆத்மா பரமாத்மா பற்றி அதெல்லாமே. ஆனால் ஒரு கலவையானதுதான் இருக்குது கீதையில. முக்கியமான பாடம் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது, நீ என்ன வேணுமென்றாலும் செய், ஆனால் நான் செய்தேன் என்றது இருக்கக்கூடாது இல்லையா. அதுதான் மிக முக்கியமானது. பாபாவுடைய குழந்தைகளுக்கு கூட அதான் நடைமுறை. ஏதாவது நான் செய்கிறேன், என்னுடைய சொந்த இதுல நான் செய்கிறேன் ஏதாவது இருக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க.
அலௌகீகமான விஷயங்கள் இல்லை. அலௌகீகமான விஷயங்கள் நாங்க இல்லையா, நாங்க என்ன செய்தோம்ன்றது இல்லை, பாபா தான் எல்லாமே செய்விக்கிறார் இல்லையா? அதனால நான் செய்யறேன் என்றது கிடையாது இங்க எதுவுமே. எனக்கு அந்த விழிப்புணர்வு இருக்க வேணும் எப்பொழுதுமே. இறைவன் என் மூலமாக செய்விக்கிறார், என்னை செய்விக்கிறார், என் மூலமாக அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அது எப்ப நடக்கும் என்றால் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு உங்களை தெரியும் பொழுது, உங்களுக்கு இறைவனை தெரியும் பொழுது, கர்மத்தை பற்றி தெரியும் பொழுதுதான். அதனால இன்றைக்கு ஆஹ் எல்லையற்ற ஆஹ் வைராக்கியத்தை பற்றி சொல்லும் பொழுது பாபா சொல்லியிருக்கிறார், நான் செய்கிறேன் என்ற அந்த உணர்வுக்கு அப்பால் பட்டு போக சொல்லி. ஆஹ் அதனால நிறைய முரளிகள்ல அது சொல்லப்பட்டிருக்குது. ஒரு தடவை நாங்க பீஸ் வில்லேஜில் இருக்கும் பொழுது நேஷனல் கோஆர்டினேட்டர், சென்டர் கோஆர்டினேட்டர் எல்லாருமே அங்க சேர்ந்திருந்தார்கள். ஆஹ் அந்த நேரம் ஆஹ் மதுவனத்துல தான் இப்ப இருக்கும் அந்த மீட்டிங்குகள். இப்ப ஆஹ் இந்த அந்த நேரத்துல தாதி சொல்லியிருந்த ஒரு விஷயம் கொண்டு வந்து பற்றற்ற தன்மை, நான் ஆத்மா பற்றற்றிருக்கிறேன், பற்றற்ற நிலையில இருக்கிறது. அதனால ஆஹ் பற்றற்ற பார்வையாளராக இருக்கிறது. நான் ஆஹ் பற்றற்று இருக்குதன் இந்த உலகத்தில் என்ன நடக்குன்னு பார்க்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்குன்னு பார்க்கிறேன். அதனால ஆஹ் உலகத்தில் என்ன நடக்குன்னு நான் பார்க்கும் பொழுது ஆஹ் அது பார்வையாளராக மட்டுமே என்னால் பார்க்க முடியுதா? அதனால ஆதிக்கம் செலுத்தப்படக்கூடாது. ஏண்டா நாங்க குழம்புறோம், அல்லது பயம் வருது, அல்லது வந்து எங்களுக்கு அழுத்தம் ஏற்படுது இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது. ஆனால் பார்வையாளராக இருக்கும் பொழுது அது எனக்கு தெரியும், ஆனால் அது என்ன பாதிக்காது.
எது என்னுடைய என்னுடைய ஸ்திதியாக இருக்குதோ அதை நான் வந்து அதை அதுல நான் கவனம் செலுத்த வேணும். பிறகு தாதி எங்களுக்கு சொன்னது, பார்வையாளராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிறது, விலகி இருக்கிறது. அந்த நிலையில மேலே இருக்கும் பொழுது ஒரு இந்த நாடகத்தின் ஒரு பாகத்தை மட்டும் பார்க்க மாட்டீங்க, முழு நாடகத்தையுமே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப முழு நாடகத்தையும் பார்க்கும் பொழுது நீங்க பற்றற்று பார்வையாளராக இருக்கிறது மட்டுமில்ல, அதிலிருந்து விலகி இருக்கும் பொழுது உங்களுக்கு புரிந்துணர்வு இருக்கும், ஏதோ ஒன்றுக்கான காரணத்துக்காகத்தான் இதெல்லாம் நடக்குதுண்டு. மக்கள் வந்து நியாயம் இல்லை என்று சொல்லி சொல்லுவினம் இல்லையா, அல்லது அப்படி தெரியும். அப்ப சில நேரத்துல அது எங்களுக்கு தோ எங்களுக்கு வந்து எண்ணம் வரலாம், ஏன் இந்த இப்படி நடக்குது, இதுல வந்து அஹ் இதுல நியாயமே இல்லை என்று. ஆனால் அது ஒரு குறுகிய காலத்துக்கு. இப்ப நாடகம் கர்மம் பற்றி தெரியும் எங்களுக்கு இல்லையா? அதனால அப்ப சாட்சி ஒரு விஷயம், ஆஹ் அல்லது வந்து அந்த சாட்சியை தாண்டி விலகி இருக்கிற நிலை என்றது இன்னொன்று. அப்போ ஏன் இந்த இதெல்லாமே நடக்குது என்றதை நாங்க புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப சில நேரங்கள்ல ஒரு நாடகத்தின் குறுகிய பாகத்தை பார்க்கும் பொழுது எங்களுக்கு அது ஒரு பிழையானதாக தெரியும். ஆனால் நான் மேலே இருந்து முழு நாடகத்தையும் பார்க்கும் பொழுது எங்கேயுமே வந்து ஒரு நாடகத்தினுடைய சின்ன பாகத்தை வச்சு நாங்க எதையுமே எதையுமே தீர்மானிக்க முடியாது இல்லையா? அப்ப நடைமுறை என்ன என்றதை நாங்கள் முழு நாடகத்தையும் பார்க்கும் பொழுதுதான் தெரியும் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு காட்சிக்கும் அஹ் தொடர்புகள் இருக்குது, தாக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு காட்சிக்குமே வந்து அதனுடைய ஆழமான பின்னணி இருக்குது. அதை தாண்டி அடுத்த நிலை உப்பராம், உண்மையாகவே மேலே இருக்கிறது. அந்த நிலையில பாபா சொல்லியிருந்தது என்ன உணர்வு இருக்கும் என்று சொன்னால், உண்மையாகவே நீங்கள் உப்பராமல் இருக்கும் பொழுது நாடகத்தினுடைய புரிந்துணர்வு மட்டுமல்ல, உலக நன்மையாளர் என்ற நிலை. அப்ப இங்க என்ன நடந்தாலும், யார் என்ன செய்தாலும், அது எல்லாமே அவர்களுடைய கர்மம், அவர்களுடைய கதை, அவர்களுடைய பாகம். பாபாவுடைய குழந்தையாக நான் வந்து உலக நன்மை செய்பவர். அந்த நிலையில உண்மையாகவே தூய உணர்வுகள் நல்லாசிகள் மட்டுமே தான் இருக்கும் எனக்கு. அப்ப நான் எங்க இருக்கிறேன் என்றதை நீங்க சோதிச்சு பார்க்க வேணும். நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறேனா அல்லது கேள்விகள் கேட்கிறேனா, ஏன் என்ன என்றது. அப்ப காரணம் இருக்குது. இன்னொரு பக்கம் கூட இருக்கு அதுக்கு. நான் ஏன் இது என்றதும் இருக்கு. சில நேரங்கள்ல சிலதுகள்ல வந்து ஏன் நீ ஏன் எனக்கு இது இல்லை என்றதும் இருக்குது. அதுக்கும் காரணம் இருக்குது. ஏன் எனக்கு நடக்குதுன்றதுக்கும் காரணம் இருக்குது. ஏன் எனக்கு நடக்கலைன்றதுக்கும் காரணம் இருக்குது இல்லையா? அதனால எதுவுமே இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. இந்த நாடகத்தினுடைய ஒவ்வொரு காட்சிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு, எல்லாமே தொடர்பு பட்டதுதான். அதனால நாங்க இந்த ரெண்டு கேள்வியுமே கேட்க முடியாது. ஏன் எனக்கு நடக்குது அல்லது ஏன் எனக்கு நடக்கல என்றதை பற்றி எதுவுமே நாங்க கேள்வி கேட்க முடியாது. இந்த உலகம் நிறைய விஷயங்களை பார்க்கிறோம் இல்லையா? சில நேரங்கள்ல நிறைய பேர் பார்த்திருக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் அதனுடைய ஆதிக்கத்துக்கு உட்படக்கூடாது நீங்கள். நான் இறைவனுடைய குழந்தையாக இருக்கும் பொழுது இறைவன், இந்த உலகம் என்னுடைய குடும்பம், இந்த உலகம் என்னுடைய வீடு. அது அதனால எங்க என்ன இருந்தாலும் அப்ப நான் எனக்கு அந்த ஸ்திதி இருக்க வேணும் மனசா சேவை செய்யறதுக்கு. நான் உண்மையாகவே உலக நன்மையாளர்ன்றதுக்கு என்னுடைய தந்தை போல நான் மேலே இருந்து கொண்டு அந்த ஒளி, அந்த சக்திகளையும் அந்த தூய உணர்வுகளையும் எல்லாருக்குமே கொடுத்து கொண்டு இருக்க வேணும். ஆனால் அங்க போறதுக்கு தான் நாங்க வந்து ஒவ்வொரு ஒரு படிப்படியாகத்தான் போக முடியும். அதனால முதலாவது படி, இரண்டாவது படி பற்றற்றிருக்கிறது, பார்வையாளராக இருக்கிறது, பிறகு விலகி இருக்கிறது, பிறகு உப்ராமலுக்குள்ள இருக்கிறது. அதனால எதனாலுமே நான் பாதிக்கப்படக்கூடாது. நான் அந்த மாதிரி விலகி இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பாபா வந்து சொல்லியிருக்கிறார், விலகி இருக்கிறது, நான் என்ன செய்யறேன்றதுல இருந்து எல்லாத்திலிருந்தும் விலகி இருக்க வேணும் இல்லையா? நல்ல விஷயங்கள் இருக்கும்.
ஞானம் இல்லையென்றா நாங்க சில விஷயங்கள் செய்ய முடியாது இல்லையா? செய்திருக்க முடியாது. உண்மையாகவே எங்களுக்கு அந்த புரிந்துணர்வு இருந்திருக்காது, அல்லது அந்த திறமைகள் இல்லை. பாபா தான் அந்த திறமைகளை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார் இல்லையா? எந்த சேவையாக இருந்தாலும், சின்ன சேவையாக இருந்தாலும் பெரிய சேவையாக இருந்தாலும் அதான் நடைமுறை இல்லையா? பாபாவினுடைய ஆஹ் தலையீடு இல்லாமல் எதுவுமே நடந்திருக்க முடியாது. பாபா தான் அதை வந்து செய்ய வைக்கிறார். பாபா தான் அதை நடைமுறைப்படுத்துறார். அதுக்குள்ள நான் ஏதாவது விளையாட்டு விளையாடினால் இல்லையா, அது முடியாது. பாபா எனக்கு பாக்கியத்துக்கான வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், அதை நான் பயன்படுத்தி கொள்ள வேணும். பாபா தான் எல்லாமே செய்கிறார், நான் இல்லை. இல்லையென்றால் அந்த பற்று, நான் செய்தேன் என்ற பற்று, அது வந்து ஆஹ் எனக்கு ஏதாவது ஒரு எனக்கு வந்து அடையாளம் கிடைக்கணும், எனக்கு இது கிடைக்கணும் என்றது இருக்கக்கூடாது இல்லையா? பாபா இன்றைக்கு கூட சொல்லியிருந்தார், பதவி வேணும் இல்லையா? பாபாக்கு தெரியும் எல்லாமே. உங்களுடைய ஒவ்வொருடைய இதயத்தினுடைய மொழியும் பாபாவுக்கு தெரியும். அதனால பாபா ஆங்கிலத்துல சொல்லியிருந்தார். அப்போ ஒரு சின்ன எண்ணம் இருக்குது, நான் என்றது, எனக்கு பதவி வேணும், எனக்கு வந்து என்னை யார எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளணும். ஆனால் பாபா சொல்றார், அந்த பொசிஷன் பதவி என்ற எண்ணம் வரும் பொழுது அது மாயையினுடைய எதிர்ப்பு. எனக்கு பொசிஷன் ஒப்போசிஷன் இல்லையா? ஆஹ் அதே போல பாபா சிந்தில கூட சொல்லியிருந்தார். ஹிந்தில நாங்க சொல்றது, பாபா கூட சொல்றது, பாபா சொல்லுவார், நீங்க நூறு சதவீதம் பாபாவை விரும்புறீங்க, ஆனாலும்
लेकिन हम हमेशा
ஆஹ் ஆனாலும் என்றது இருக்குது. பாபா இன்றைக்கு சொன்ன மாதிரி நான் சிந்திச்சதே இல்லை. முதல்ல பாபா சொன்னார் குப்பை இல்லையா? ஆஹ் குப்பை இல்லையா? அப்ப ஆனால் என்றது வரும் பொழுது அது குப்பை என்றது இருக்குது. அதுக்குள்ள குப்பைகள், அதாவது அழுக்கு கலந்து போகுது. ஆஹ் அதனால ஆஹ் பாபா மம்மா சொல்றது பற்றி சொல்லியிருந்தார் இன்றைக்கு முரளியில.
அஹ் பாபாவுக்கு தெரியும். ம். பாபா வந்து அழ அழகாக அதை பற்றி எல்லாமே விளங்கப்படுத்தி இருக்கிறார் இன்னைக்கு. பாபா எங்களை கேட்கறது, அஹ் நல்லது எதையுமே நீங்க கொடுக்க தேவையில்லை. அவருக்கு என்ன என்ன வேணும்? உங்களுடைய குப்பைகள் தான் வேணும். அதனால ஞாபகம் வச்சிருக்கணும், நாங்கள் தேவதைகளாக இருந்தோம், நான் தேவதைகளாக இருப்பேன். ஆனால் இப்பயும் நான் என்னால தேவதையாக இருக்க முடியும். பாபா சொன்ன எதிர்காலத்துக்காக காத்திருக்காதேங்கோ, அஹ் இப்பவே அதை நீங்க தயார்படுத்துங்கொண்டு. அதுக்கு உங்களுடைய குப்பைகளை முதல்ல வெளி வெளியேற்றணும். அப்பதான் உங்களால் அந்த பிரகாசமாக ஆக முடியும். சக்தி வாய்ந்த முரளி, எல்லா சாக்கார முரளிகளும் கூட சக்தி வாய்ந்தது. இந்த அவைத்த முரளி கூட நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முரளி. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முரளி. யாரெல்லாம் அந்த நேரம் முரளியில் இருந்தாக்கள் கைகளை உயர்த்துங்க. நிறைய பேர் பிப்ரவரியில போடுறது. அதனால முரளி உங்களுக்கு அது ஞாபகப்படுத்தும். அதனால அது இன்றைக்கான முரளி தான். பாபா எங்களுக்கு அதை சொல்றார். நீங்க எதையாவது விரும்பும் பொழுது அதை எல்லாத்தையுமே கொடுப்பீங்க ஒருவருக்கு இல்லையா? அதனால எல்லையற்ற விருப்பமின்மை இருக்க வேணும். அவர் வந்து அஹ், எனக்கு பாபாவில் அன்பு இருக்கிறதுனால அது செய்ய வேணும்.